அதுக்காண்டி சுடுதண்ணி போட்டா குளிக்க ஊற்ற முடியும்? லூசு.
எங்கக்கா உங்க அப்பாவையும் கோமதியும் செம்பகத்தையும் காணா?
அதான் எங்கள் அப்பா அங்கிட்டு கொண்டு போய் குளிக்க ஊற்றிட்டு இருக்கிறாருடி. நீ பேசுறத குறைச்சிட்டு மாட்டை குளிப்பாட்டு.
சரிக்கா. ஏக்கா, லக்ஸு சோப்பு கொடுக்கா தேய்க்க.
என்னது, மனுஷனுக்கே இங்கே குளிக்கிறதுக்கு சோப்பு இல்லை, மாட்டை குளிப்பாட்ட லக்ஸு சோப்பு வேணுமா? அடியே, தேங்காய் நார் இருக்குல்ல, அதை எடுத்து தண்ணியில் நினச்சி தேயி. அடியே, ஏன் மேலே தேய்க்காதடி, மாட்டு மேலே தேய்ச்சி விட்றி நாரை வச்சு.
தெளிவா சொல்லுக்கா, மொட்டையா மொட்டையா சொல்ற எதுக்கு எடுத்தாலும். ஏக்கா, கருப்பு எத்தனை லிட்டர் இருக்கா பால் கறக்கும்?
அட கால கொடுமையே. அடி லூசு, இது காளை மாடடி, பால் கறக்காது.
காளை மாடா இருந்தா என்னக்கா, எல்லாம் மாடு தானக்கா.
அடி பசுமாடு தாண்டி பால் கறக்கும், இது காளை மாடடி, பால் தராது. கிறுக்கி, இது கூட தெரியல உனக்கு? பசுமாட்டுக்கு மடி இருக்குண்டி, காளை மாட்டுக்கு மடி இருக்காது.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா, நல்ல வேலை சொன்னேன்.
என்கிட்ட சொன்ன மாதிரி வெளில போய் யார்ட்டையும் சொல்லிவிடாத, சிரிச்சு விடுவாங்க. கருப்பு குளிச்சாச்சு.